வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 பிப்ரவரி மாத ராசி பலன்கள். துலாம் ராசி. இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். ஆகையினால் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு சுமூகமான மாதமாக இருக்கும். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை, கலகலப்பான விஷயங்களை ஈடுபட்டு வருவீங்க. மற்றவங்க வகையிலேருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் சிறப்புகளை பெற்று வருவீங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். அதே போல் சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களையும் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். கடந்த சில வாரங்களாக சுணக்கத்தில் இருந்து வந்த விஷயங்களை இந்த மாதம் துரிதமாக செயல்படுத்த முற்படுவீங்க. குடும்ப விஷயங்கள், குடும்ப காரியங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்களும் அனுசரித்து போகக்கூடிய வகையிலேயே இருக்கும். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. இந்த மாதம் திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் கூட நல்ல முறையில் கைக்கூடி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காரியங்களில் மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் அவங்க வகையில் அல்லது அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் காரசாரமாக இருந்தாலும் அனுசரித்து போகக்கூடிய வகையிலே இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. துலாம் ராசிக்கு இந்த மாதம் வரவுகள் கம்மி, ஆனால் செலவுகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. கொடுத்த காசுகள் திரும்பி வருவதற்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதே போல் இந்த காசு பண சமாச்சாரங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு மறதிகள், கவனமின்மை போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஆகையினால் இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் மறைமுக ஆதாயங்களோடு வேலை செய்யும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அலைச்சலையும் டென்ஷனையும் ஏற்படுத்த செய்யும். நல்லா பழக்கப்பட்ட விஷயங்களை கூட கொஞ்சம் குழப்பத்தோடு செய்கிற மாதிரி இருக்கும். ஆகையினால தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்கள். புதுசாக எதையும் ட்ரை பண்ண வேண்டாம். இருக்கிற விஷயங்களை, வழக்கமான விஷயங்களை சரியாக பார்த்துக்கிட்டாலே இது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ ஓவராலாக துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் கலவையான நிலைகளை தான் வேலை செய்யுது. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த மறைமுக ஆதாயங்கள் தான், டைரெக்டாக எதுலையும் பலனை எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட இருக்கிறவங்களுடைய சப்போர்ட் இருக்கும். ஆகையினால் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.